இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேரளாவில் வந்து எலெக்ஷன் இருந்ததுனால ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிருங்கன்னு போடல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி வந்து மாசாக வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபோர் டி ஃபோர் டிஜிட் வந்து மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம டூ ஃபார்ட்டி வாட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு மூணு நம்பர் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபோர் டி வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ, ஐநூற்றி பத்துக்கு அப்படியே டேரெக்டாக நம்ம சிங்கிள் போர்டு வந்து பாஸ் பண்ணியிருந்தோம். அதை நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும் அது. அது மட்டும் இல்லாமல் மாஸ் வின்னிங் வந்திருக்கு, நமக்கு சிங்கிள் போர்டு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சு அஞ்சு அதாவது அஞ்சு ஐநூற்றி பத்துன்னு கொடுத்துருந்தோம். அதை ப்ளே பண்ண சொல்லியிருந்தோம் நம்ம. அப்படியே ஃபோர் டி வந்து மாதம் வந்து அஞ்சு அஞ்சு ஜீரோ ஒன்று, அதாவது ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒன்றுன்னு சொல்லி ஃபோர் டி மாதம் உட்காந்துருக்கு. நம்ம நூற்றி ஐம்பதுன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி பேரை கொஞ்சம் ப்ளே பண்ணுங்கள், எழுநூற்றி இருபத்தொன்று பேர் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் இல்லாமல் ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ ஏபிபிசிஎஸ்சில் ப்ளே பண்ண சொல்லியிருந்தோம். மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஷேர் பண்ணுற பாருங்கள் நம்ம ஃபோர் டி. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இதை நம்ம ஷேர் பண்ணுறப்ப இதை சொல்லியிருந்தோம். அந்த ஒன்று ஒன்பது அஞ்சு இந்த பேர் கூட இந்த பேர்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம், வாய்ஸ் போட்டிருந்தோம். ஃபோர் டி அப்படியே மாதம் உட்காந்துருக்கு, சரிங்களா? நம்ம இது வரைக்கும் ரெண்டு மூணு ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த அந்த வீடியோ போட ஆரம்பித்ததுலேருந்து ஏழு எட்டு மாதத்தில் ரெண்டு மூணு ஃபோர் டி வந்திருக்கு. த்ரீ டி நிறையா வின் பண்ணியிருக்கோம். ஃபோர் டி வின் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம வின் பண்ணி காமிச்சிருக்கோம். இன்றைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இதை நான் உங்களுக்கு வந்து நான் பதினொன்றரைக்கு பதினொன்று மணிக்கே நான் அப்லோ அனுப்பிட்டேன், எல்லாத்துக்கும் அனுப்பிட்டேன், சொல்லியிருந்தேன். இதுலேருந்து டூ டி வந்து ரிப்பீட்டாக இருக்கிற டூ டி அந்த ஒன் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கிறலாம் எடுத்துக்கோங்க, அதை வந்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இதில் மெயினாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ போடுறப்ப இதில் இருக்க நம்பர்ஸ் தான் எடுத்து நம்ம எழுதி போடுவோம். வீடியோ போடாதனால இதை வந்து சிம்பிளாக வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஷேர் பண்ணது இல்லாமல் வாய்ஸும் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்னா ரிப்பீட்டடாக வர நம்பர்ஸ் இந்த நம்பர் தான். அதேமாதிரி இந்த பத்து பத்துன்னு வந்திருக்கும் பாருங்கள், சரிங்களா? அறுநூற்றி பத்து எட்நூற்றி பத்து வந்திருக்கும். அது மிஷின் நம்பரில் வந்துருச்சு. ஆக்சுவலி நம்ம ரிசல்ட்டாக எதிர்பார்த்தது அதுதான். ஆனால் அது ரிசல்ட்டில் வந்துருச்சுமே. மிஷின் நம்பரில் வந்ததுனால அடுத்த ஆப்ஷன் இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த நூற்றி ஐம்பது அப்படின்ற பேர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம். அது வந்திருக்கு. அதை தான் நம்ம எடுத்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஐநூற்றி தொண்ணூறு கொடுத்துருப்பேன் நான்.
ஸோ ஒன்று அஞ்சு அங்கே பேர் பண்ணியிருப்போம், இங்கே இது பண்ணியிருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ, அது பாக்ஸில் போடணும் எப்பயுமே, குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் அது தெரியும். ஸோ அதுவும் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தேன். சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஞ்சாம் நம்பர், சரிங்களா, ஒன்பது ஆறு, அந்த ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பவரில் கீழே வந்து ஜீரோ வந்து டேட்டாவை கொடுத்துருப்போம் நம்ம, சரிங்களா. மீண்டும் ஜீரோ வர மாதிரி தான் கொடுத்துருப்போம். நல்லா ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம், வாய்ஸ் போட்டிருந்தோம். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜீரோ ஜீரோவோ அந்த அஞ்சு ஜீரோ அந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணுங்கன்றதையும் வாய்ஸ் போட்டிருக்கு, கீழே போட்டிருந்தேன் நான் மூணு மணிக்கு போட்டிருந்தேன். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது சொல்கிறேன் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஃபோர் டி வந்து மாதம் வின் பண்ணியிருக்கோம். யாராவது ஃபோர் டி வாங்கியிருந்தேன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஃபோர் டி வாங்கி. ஃபோர் டி வாங்கி எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோர் டி உட்காந்து நமக்கு த்ரீ டி உட்காந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா. த்ரீ டி வந்து பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நான் ஓவராலாக இந்த மாதம் முடிஞ்ச போகிறோம் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். கேட்டிருந்தீங்க எந்தெந்த நாள் எத்தனை நாள் வின்னிங் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டு வரேன் நான் உங்களுக்கு. அப்போ நீங்கள் பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து ரொம்ப நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். இடையில ஒரு பத்து நாள் போட முடியாமல் போச்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி. எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம போட்டிருந்தோம். இப்போ ரெண்டு நாளாக நம்ம போடல. அது காரணம் கேரளாவில் ஒரே நாளில் ரெண்டு குழுக்கள் வந்தது, கன்ஃபியூஸ் ஆயிருன்றதுனால தான் ரெண்டாவது ஒன்று அதை ரெண்டு மணி டு மூணு மணிக்குள்ளே நம்ம ரிசல்ட் கிடைக்கல, மிஷின் நம்பர் கிடைக்கல, நம்ம எடுத்து போட முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டு நாள் வீடியோ போடல. நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா. மாதம் தட்டி தூக்கியிருக்கோம், த்ரீ டியும் வின் ஆயிருக்கு, சரிங்களா. ஃபோர் டியை வின் பண்ணுறப்ப நம்ம த்ரீ டியும் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே திரும்ப சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.